அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுலியாக்களும் அற்புதங்களும் எந்த மனிதரும் மனிதனால் செய்யத்தக்க காரியங்களை மட்டுமே செய்ய முடியும். பகுதி 1. நாங்கள் உங்களை போன்ற மனிதர்கள்தான். ஆயினும் தனது அடியார்களில் தான் நாடியவர் மீது அல்லாஹு அருள் புரிகிறார். அல்லாஹுவின் விருப்பமின்றி எந்த அற்புதத்தையும் உங்களிடம் எங்களால் கொண்டு வர இயலாது. நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹுவை சார்ந்திருக்க வேண்டும் என்று அவர்களின் தூதர்கள் கூறினர். அல் குர்ஆன் 14வது அத்தியாயம் 11வது வசனத்தில் பதிவாகியுள்ளது. அவுலியாக்களும் அற்புதங்களும் எந்த மனிதரும் மனிதனால் செய்யத்தக்க காரியங்கள் மட்டுமே செய்ய முடியும். இறைவனுக்கு மட்டுமே செய்ய இயன்ற காரியங்களை மகான்களால் இருந்தாலும் செய்ய முடியாது. இது இஸ்லாத்தின் மிக முக்கியமான அடிப்படை கொள்கையாகும். இறந்தவரை உயிர்ப்பித்தல், குழந்தை வரம் கொடுத்தல், வெறுமையில் இருந்து ஒரு பொருளை உருவாக்குதல், மந்திரத்தால் ஒரு பொருளை வேறு பொருளாக மாற்றுதல் போன்ற காரியங்களை எந்த மனிதனும் செய்ய முடியாது. அதாவது காரியங்களை எந்த மனிதனும் செய்ய முடியாது. இதுபோல செய்யும் ஆற்றல் மனிதனுக்கு வழங்கப்படவே இல்லை என்பதும் இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கையாகும். தந்திரம் மூலம் இப்படி மக்களை ஏமாற்ற முடியும். ஆயினும் மனிதர்களால் செய்ய முடியாத சில காரியங்களை எம்பெருமானார் இறைத்தூதர்கள் செய்து உள்ளதாக திருக்குர்ஆன்கள் நிறைய வசனத்தில் நாம் காணலாம். நபிமார்களின் அற்புதங்களை மறுப்பவர் திருக்குர்ஆனை மறுத்தவராவார். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் காணுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.